வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த விதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எதுக்கு இந்த விதைகளை பற்றின வீடியோ போடுறோம் அப்படின்னாக்கி, நம்ம கடைகளில் போய் மேக்ஸிமம் நம்ம காய்கறி விதைகள்லாம் நம்ம கடையில் போய் வாங்க போவோம். அப்படி வாங்க போகிறதுனால கடைகளில் வந்து கொஞ்சம் விதைகளே கடைகளில் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு அது விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. அதாவது சாதாரண விதைகளே இந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்ட்டு நான் அப்போ அந்த டைமில் தான் நான் யோசித்தேன். இப்படி கொஞ்சம் விதைகளை இது ஒன்றும் இல்லை, இதில் ஒரு எட்டு விதை இதே இருபது ரூபான்னு சொல்கிறாங்க. ஒரு எட்டு விதைகளையே இருபது ரூபான்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து விதைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேகரித்து வைக்கணும். நம்ம வந்து விவசாயத்தில் நம்மளுக்கு பெருசாக லாபம் இல்லைங்கிறதுனால நம்ம எல்லாமே கடைகளை நம்பி போகக்கூடாது. நம்மளே வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாட்டு நம்ம விவசாயம் இந்த விதைகள் அது இதுன்னு நம்மளே கொஞ்சம் வீட்டில் சேகரித்து வச்சுக்கிடணும். எதுக்கு எடுத்தாலும் நம்ம கடையில் போய் வாங்கக்கூடாது. சப்போஸ் நம்ம ஒரு விதைகள் போடுறோம், அது முளைக்கலைனாக்கி நம்மளுக்கு அதில் அந்த விதை வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக தான் போகுது. அப்படிங்கிறப்போ நம்ம அதில் கொஞ்சம் நஷ்டம் வருது. அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நஷ்டம் வந்து வரக்கூடாது. நம்மளே வீடுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம அவியல் காய்கறிகள், சாம்பார் காய்கறிகள் கடையில் வாங்குவோம். அப்போது அடுத்த காய்கறிகள் வெட்டி போடுறப்போ கொஞ்சம் விதைகள்லாம் மிச்சம் மீதியெல்லாம் வரும். அந்த விதைகளை நம்ம தனியாக கொஞ்சமாக சேகரித்து மெயின்டைன் பண்ணி பாதுகாப்பாட்டு வச்சுக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்திருந்தேன். அப்படிங்கிறதுனால தான் அப்பப்போ ஏதாவது காய்கறி எந்த காய்கறி வாங்கினாலுமே அவியலுக்கோ சாம்பாருக்கோ அப்படி எந்த காய்கறி வாங்கினாலுமே எனக்கு தேவையான அளவு விதைகளை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சேகரித்து வச்சுட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதமாட்டு நான் அந்த இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படிங்கிறப்போ இந்த விதைகள் வந்து இவ்வளோக்குள்ளே இப்போ சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளரி விதை. இது நல்லா தரமான வெள்ளரி விதை தான். சும்மா இந்த விதைகள் எடுக்கணும் அப்படின்ட்டு சும்மா நான் ஏ நம்ம ஏனோ தானோன்னு எடுத்துடக்கூடாது. நல்லா விளைஞ்ச காய்கறிகள்லேருந்து தான் நம்ம விதைகள்லாம் எடுக்கணும். நல்லா விளைஞ்சது கொஞ்சம் சில காய் நம்ம காய் வந்து நம்ம கடையில் வாங்குறப்போமே தெரியாமல் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட பழங்களை பழங்களை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூர போடணும்னு அவசியம் கிடையாது. தூர கூட போட வேண்டாம். அப்போது நம்ம இப்போ வெள்ளரி பழத்துலேருந்து நம்ம வந்து வெள்ளரி விதைகள் எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காய்கறிகள்லேருந்து நல்ல விளைஞ்ச காய்கறி அப்படின்னாக்கி அதுலேருந்து நம்ம விதைகளை சேர்த்து வைக்கணும். பிஞ்சு காய்கறிகள்லேருந்து விதைகள் சேர்த்தோம்னாக்கி அது வந்து முளைச்சி வராது பார்த்துடுங்க. அது நமக்கு யூஸ்ஃபுல்லாட்டும் இருக்காது. அதனால நல்லா விளைஞ்ச காய்கறிகள்லேருந்து விதைகளை எடுத்துக்கணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிறேன். இப்போ இதில் என்னென்ன விதைகள்லாம் இருக்குது அப்படின்னாக்கி, இது வந்து வெள்ளரி விதை, இது வந்து இலவங்காய் விதை, இது பூ பூசணி விதை, இது தர்பூசணி விதை. நான் இப்போ ரீசெண்டாக தான் அந்த தர்பூசணி பழம் வாங்கியிருந்தேன் இந்த வெயிலுக்கு. அப்போது நம்ம கொஞ்சம் தர்பூசணி விதையும் எடுத்து வைப்போம், நம்ம வந்து முளைக்க போட்டு பார்க்கணும், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுனால தர்பூசணி விதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாவக்காய் விதை. இதுவும் பாவக்காய் விதை தான். இந்த ரோஸ் கலரில் இருக்கிறதும் பாவக்காய் விதை தான். வேறு இது வந்து காந்தாரி விதை. காந்தாரி மிளகா இருக்குல்ல, காந்தாரி மிளகாயோட விதை இது.
இது வந்து கனகாம்பரம் பூ விதை. இது இந்த இது வந்து கொடு அவரை விதை. நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக நான் புளியவலையில் போய் நிறைய கொடு அவரைலாம் வாங்கிட்டு பறிச்சுட்டு வந்தேன். அந்த அந்த கொடு அவரையில் உள்ள விதைகள் தான். இன்னும் நிறையா இருக்குது. நான் இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். வேறு இது வந்து சூரியகாந்தி பூ விதை. இது நான் ஓமன் போகும்போது, ஓமனில் இருக்கும்போது அடிக்கடி நான் வீடியோ எடுத்து போடுவேன். சூரியகாந்தி பூக்கள்லாம் எப்படி இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்து போட்டிருப்பேன். அது அப்போது அங்கே பூக்கள் நல்லா இருக்கே, அப்போது நம்ம இடத்துல வந்து முளைக்க போட்டு பார்ப்போம், கண்டிப்பாக வரும், தண்ணி நல்லா இருந்தால் கண்டிப்பாக வரதான் செய்யும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சூரியகாந்தி பூ விதைகள்லாம் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்களும் டைம் கிடைக்கிறப்போ, இப்போ வெயில் காலங்களில் நம்ம எந்த பயிர்களும் போட முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வெயில் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் விதைகள்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு நம்ம மழைக்காலங்களில் நம்ம நம்மளுக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அந்த இடத்துல வந்து போதுமான அளவு விதைகளை நம்ம மண்ணில் ஊனி ஊனி வச்சாலே போதும். அழகாக மழை பெய்யும் போது கரெக்டாக அழகாக முளைச்சி வந்துடும். நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா நம்ம எந்த ஆனால் சும்மா வைக்கக்கூடாது. கொஞ்சம் இப்போ விதைகளை எடுத்து அதை நல்லா நீட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வெயிலில், ரொம்ப வெயிலில் காய வைக்கக்கூடாது, வேறு அது ஒரு மாதிரி ஆயிரும். போதுமான அளவு வெயிலில் கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ட்ரை பண்ணி வைக்கணும். நல்லா நீட்டாக ட்ரை பண்ணி வச்சிட்டோம்னாக்கி நல்லது. இப்போ சப்போஸ் நம்ம இணல்லையே நம்ம ட்ரை பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னாக்கி சின்ன சின்ன பூச்சிகள்லாம் அந்த விதைகளை வர பார்க்கும். அதனால் அதை விதைகளை வந்து நல்லா பாதுகாப்பாட்டு தான் நம்ம சேர்த்து வைக்கணும். பழைய காலங்களில் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு விதைகள் கிடைக்காம போயிடக்கூடாது, விவசாயம் பண்ணும்போது அவங்க விதைகள் இல்லாமல் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி பழைய காலங்களில் பெரிய பெரிய கோயில்களில் கோபுரத்தின் உச்சியில் இது கலசம் இருக்கும்ல, கோபுர கலசம். அந்த கோபுர கலசத்துக்குள்ளே மூணு குடங்கள் வச்சுருப்பாங்க. அந்த மூணு குடங்கள்லையும் நிறைய நவதானிய விதைகள்லாம் போட்டு போட்டு அதில் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா சப்போஸ் ஏதாவது பெரிய ஒரு இடி மின்னல், பெரிய வெ பெரிய வெள்ளம், சுனாமி, இந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றங்கள் வரப்போது நம்ம வீடுகளில் அங்கே இங்கேயுமா நம்ம விதைகள் சேர்த்து வச்சோம்னாக்கி அந்த இயற்கை சீற்றங்களில் வந்து நம்ம விதைகள்லாம் அழிந்து போயிடும். வேறு நம்மளுக்கு தேவையான விதைகள் நம்மளுக்கு இல்லாட்டாக்கி நம்ம முளைக்க போட்டு நம்ம பயிர் பண்ண முடியாது. இதனால் நம்மளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து நிறையா மன்னர்கள் வந்து விதைகளை ரொம்ப எதை சேமித்து வைக்காங்களோ இல்லையோ விதைகளை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து சேமித்து வைப்பாங்க பழைய காலத்து மன்னர்கள். இதை வந்து பெரிய பெரிய கோபுரங்களில் உச்சியில் வந்து அந்த கலசத்தில் போட்டு வைப்பாங்க. நவதானிய விதைகள் முக்கியமாக போட்டு வைப்பாங்க. ஏன் தானிய விதைகளை வந்து அது ஒரு சாப்பாட்டுக்கு போதுமான அளவு மக்களுக்கு, நிறைய மக்களுக்கு போதுமான அளவு உணவு தரக்கூடியது அந்த விதைகள் தான். அரிசி, கோதுமை இந்த மாதிரி விதைகள் அப்படிங்கிறதுனால அதுலேருந்து தான் இந்த விதைகள் சேகரிப்பு பணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது மக்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்களும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறப்போ இந்த மாதிரி விதைகள்லாம் நீங்கள் சேகரித்து வைங்க, வேணுங்கிற அளவு பயன்பெற்றுடுங்க. கடைகளில் வந்து இயற்கையான விதைகளாட்டு இருக்காது, அது செயற்கையாட்டு நிறையா பூச்சிக்கொல்லி மருந்துகள் அது இதுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. வேறு அந்த மாதிரி பண்ணாமல் நம்மளாவே வீட்டில் இயற்கையாகவே விதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி பயன்பெறலாம் அப்படின்ட்டு கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இப்போது சப்ஸ்கிரைபர்லாம் அதிகமாக வந்தது வந்த மாதிரி இல்லை எனக்கு. நானும் ஓரளவு முயற்சி பண்ணி நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டு தான் இருக்கேன். நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடணும், நம்ம மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் தான் போய் சேரணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வீடியோ ஓரளவு போட்டுட்ருக்கேன். அதனால் இந்த வீடியோக்கள் பிடிச்சிருக்குனாக்கி நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.